வணக்கம். காதல் பற்றி சொன்ன படங்கள் நம்ம தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய நீளம் கொண்ட பட்டியலாக தான் இருக்கும். அப்படி காதலை தொடாத இயக்குநர்களே இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்த காலத்துல பீம்சிங்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் காதலை ஒவ்வொரு விதமா சொன்னாலும் கூட தமிழ் சினிமாவில் காதல் பற்றிய படம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம் நினைவுக்கு வருபவர் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் சாருடைய படங்கள் தான் சொல்லணும். ஸ்ரீதர் சார் இயக்கிய பல படங்கள்ல ஒரு விஷயம் ஒண்ணு இருந்தது. இன்னும் சொல்ல போனாக்க நம்ம பள்ளிக்கூடங்கள்ல முக்கோணம் அப்படிங்கிற விஷயத்த படிச்சிருக்கலாம். அதே போல 60கள்ல பாதியிலிருந்து தமிழக அரசு வந்து முக்கோணம் போட்டு, சிவப்பு முக்கோணம் போட்டு சிறு குடும்பமே சீரான வாழ்வு, 2க்கு மேல் குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம்ங்கிறதெல்லாம் அப்ப வந்தது அப்படிங்கிற அந்த முக்கோணம் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் தமிழ் சினிமாவில் ஒரு புதிய வார்த்தை ஒண்ணு உருவாக்கப்பட்டதுங்கிறது புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்களால தான். அது என்னடானாக்க, புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் கொண்டு வந்தது முக்கோண காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவர் இவரை காதலிப்பார், ஆனால் அவரை இன்னொருவர் காதலிப்பார் அப்படிங்கிற விஷயத்தை வச்சுக்கிட்டு பல ஜாலங்கள் செய்திருக்கிறார் ஸ்ரீதர் அவர்கள். அதுல கல்யாண பரிசு அப்படிங்கிற படத்தை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இப்ப கல்யாண பரிசு ரிலீஸ் ஆன நாள் தான் இது. அதே போல 1959ஆம் ஆண்டு கல்யாண பரிசு ரிலீஸ் ஆனிச்சு. 59வது வருடம்னா 69, 79, 89, 99, 2009, 2019, 20, 21, 22, 23, 24, 25, 24, கிட்டத்தட்ட 65 வருடங்கள் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு அந்த படம். இன்னும் சொல்ல போனா கல்யாண பரிசு பத்தி பேசுறதுக்கு என்ன காரணம்னா, இன்னொரு கூடுதல் சுவை என்னன்னா, அதற்கு முன்பு வரை ஒரு படத்துக்கு கதை எழுதியிருப்பாரு ஸ்ரீதர் சார், இன்னொரு படத்துக்கு வசனம் எழுதி வச்சிருப்பாரு, இன்னொரு படத்துக்கு தயாரிப்புல ஒருத்தரா இருப்பாரு. ஆனால் கல்யாண பரிசு தான் ஸ்ரீதர் சார் அவர்கள் முதன் முதலாக டைரக்ட் பண்ணின படம், இயக்கிய படம், முதல் படம் கல்யாண பரிசு தான். அதற்கு அப்புறம் ஸ்ரீதர் சாருக்கு அப்புறம் வந்த பாலச்சந்தர் அவர்கள் எப்படி தன்னுடைய நாடகங்களில் இசையமைத்துக் கொண்டிருந்த வி குமார் அவர்களை கொண்டுதான் முதல் படத்துக்கு இசையமைக்க வைத்தாரோ, அடுத்தடுத்த படங்களுக்கு எப்படி அவரையே பயன்படுத்தினாரோ, அதே போல அதுவரை பாடகராக இருந்த AM ராஜா அவர்களை கொண்டுதான் கல்யாண பரிசு படத்துக்கு இசையமைக்க வைத்தார் ஸ்ரீதர் சார். தெலுங்குல அவர் சில படங்களுக்கு இசையமைச்சிருந்தாலும் கூட தமிழில் AM ராஜா அவர்கள் இசையமைத்த முதல் படம்ங்கிற பெருமையும் கல்யாண பரிசு படத்துக்கு உண்டு. ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய முதல் படம் கல்யாண பரிசு. அதே போல இவருடைய இசையில வந்த ஏஎம் ராஜா இசையில வந்த முதல் படமும் கல்யாண பரிசு. இந்த கல்யாண பரிசு படம் தான் தமிழ் சினிமாவுல ஒரு பெரிய காதலுக்கான அடையாள படமாகவும், தியாகத்துக்கான அடையாள படமாகவும், முக்கோண காதலுக்கான அடையாள படமாகவும் நான் பார்க்கிறேன். அப்படிதான் தமிழ் சினிமாவும் பார்க்குது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த கல்யாண பரிசு படத்தினுடைய திரைக்கதை ஆக்கம் இருக்குல்ல, இதுதான் இந்த படத்தினுடைய முதல் வெற்றி அப்படின்னு நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, கதாபாத்திரங்கள் அந்த படத்துல எத்தனை இருக்கோ அத்தனை கதாபாத்திரங்களுக்கும் ஒரு உயிரோட்டம் ஒண்ணு கொடுத்திருப்பார். ஒரு ஆரம்பம், ஒரு பினிஷிங் அப்படிங்கிறத எல்லா கதாபாத்திரங்களுக்கும் ஸ்ரீதர் அவர்கள் படைத்திருப்பார். தமிழ் சினிமா உலகத்துல வாருங்கள், நீங்கள் என்னை மனதார விரும்புகிறீர்கள் என்றுதான் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் அப்படின்னு எல்லாம் இருந்த டயலாக நம்ம பேசுகிற ஒரு பேச்சு வழக்குக்கு மாற்றிய பெருமையும் கூட ஸ்ரீதர் அவர்களுக்கு உண்டு. இந்த படத்துல பெரும்பான்மையான வசனங்கள், ஏன் 95% வசனங்கள் அப்படித்தான் எழுதியிருந்தார் ஸ்ரீதர் அவர்கள். சரி, கல்யாண பரிசு படத்தினுடைய கதை என்ன? Gemini Ganesan hero, Saroja Devi heroine. படத்தினுடைய முதல் காட்சியில ஓட்டப்பந்தயம், அந்த விளையாட்டு இந்த விளையாட்டு அப்படின்னு நடந்துட்டு இருக்கும் மைதானத்துல. அப்பதான் டைட்டில் போடுவாங்க. ஏன் இந்த காட்சிகள் அப்படின்னு சொன்னாக்க, இதற்கு பின்னணியில அடுத்தாப்புல ஒரு விஷயம் ஒண்ணு வச்சிருப்பார் ஸ்ரீதர் சார். இப்படி இருந்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில ஜெமினி கணேசன் ஆண்கள் பிரிவுல முதல் இடத்துல வந்து நிற்பாரு. அதே போல சரோஜாதேவி எல்லா போட்டியிலையும் வென்று அவங்க முதல் இடத்துல இருப்பாங்க. ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வேற ஒருத்தங்க இருப்பாங்க. ஜெமினி முதல் இடத்துல இருப்பாரு, ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வேற ஒருத்தங்க இருப்பாங்க. ஜெமினி முதலிடம், சரோஜாதேவி முதலிடம். இப்படியாக இருக்கிற இவங்களுடைய கல்லூரி வாழ்க்கை, கல்லூரியில படிச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜெமினி கணேசன் அவர்கள் தன்னுடைய கூட படிக்கிற, தன்னுடைய வகுப்புல படிக்கிற சரோஜா தேவியை விரும்புவார். ஆனா சரோஜா தேவிக்கு அந்த மாதிரியான எண்ணங்கள் எதுவுமே இருக்காது. இதெல்லாம் படத்தினுடைய இரண்டாவது சீன்ல வரக்கூடிய விஷயங்கள். அந்த சமயத்துல சரோஜா தேவிக்கு கொடுப்பதற்காக ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு, ஆனால் அதை கொடுக்காமல் அவரே வைத்துக் கொண்டு அப்படி நடந்து செல்வார் வகுப்பறையில. ஆனா அந்த கடிதம் பாக்கெட்ல போகாம கீழே விழுந்துரும். அதை ஒரு தோழி எடுத்து ஒரு கவர்ல போட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் சரோஜா தேவிக்கு ஒரு கடிதம் வந்தது போல கொடுக்க, நீயே படிடி எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படின்னு சாதாரணமா அவங்க சொல்ல, வந்திருப்பது காதல் கடிதம்னு சரோஜா தேவிக்கு தெரியாது. ஆனா சத்தம் போட்டு படிக்கிற அந்த விஷயம் வந்து அவங்களுக்குள்ளார கூனி குறுகி ஒரு அவமானத்தையும் ஒரு கோபத்தையும் சரோஜா தேவிக்கு ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல ஒரு விஷயத்தையும் சொல்லணும். அந்த காட்சியை ஸ்ரீதர் சார் பண்ணிருக்கிறது அவ்வளவு அழகா இருக்கும். அந்த கடிதத்தினுடைய ஒரு வரியை வந்து ஒருத்தவங்க படிப்பாங்க, டக்குன்னு புடுங்கி இன்னொரு தோழி அந்த கடிதத்தினுடைய அடுத்த வரியை படிப்பாங்க, அப்புறம் இன்னொருத்தங்க அடுத்த வரியை படிப்பாங்க. மொத்த பேரும் கலந்து சரோஜாதேவியை கிண்டல் பண்ணுவாங்க.
பாரு அவளுக்கு இருக்கிற அழகுக்கு வந்து அவளுக்கு காதல் கடிதம்லாம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே இன்னொருத்தி, நாம எல்லாம் மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு நம்ம என்ன இங்க ஆண்களை மயக்கிறதுக்காக வரோம், படிக்கிறதுக்கு தானே வரோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்குள்ளார ஒரு ஊண்டிங் ஆயிடும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவங்க உடனடியாக போய் பிரின்சிபல் கிட்ட சொல்ல, பாஸ்கர், ஜெமினி கணேசனோட பேரு பாஸ்கர், சரோஜாதேவியோட பேரு அப்படின்னு நான் சொல்லும் போதே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற 50 தொற்றிருப்பவர்கள் எல்லாருமே கண்டிப்பா சொல்லிடுவீங்க வசந்தி அப்படின்னு சொல்லி. ஏன்னா தமிழ் காதல், தமிழ் சினிமாவுல, தமிழ் சமூகத்துல, தமிழகத்துல காதலுக்கான ஒரு அடையாளமாகவே வசந்தி, காதல் தோல்விக்கான ஒரு மிக முக்கிய வார்த்தையாகவே வசந்திங்கிற ஒரு பெயர் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதை இன்னைக்கு இருக்கிற 50+ வயதுக்காரர்கள் கண்டிப்பா அதை புரிஞ்சுக்கிட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு இதை பத்தி நான் சொல்றேன். அவங்க பேர் வசந்தி, இவர் பேர் பாஸ்கர். பாஸ்கரை கம்ப்ளைண்ட் செய்ய, பாஸ்கர் கிட்ட விளக்கம் கேட்க, இல்ல சார் நான் கொடுக்கல சார் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இந்த நீ தானே எழுதுன? ஆமா சார். இது இவனுக்காக தானே எழுதுன? ஆமா சார். அப்படின்னு. ஆனா சார் அப்படின்னு சொல்லுவார். அதாவது நான் கொடுக்கல சார் அப்படின்னு சொல்றதுக்கு வருவாரு. இதெல்லாம் எதுவும் பேசாத, நீ தானே அப்புறம் ஒத்துக்கிட்டு இருக்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரியிலிருந்தும் ஹாஸ்டல்ல இருந்தும் அவரை டிஸ்மிஸ் செஞ்சிருவாங்க. அவருடைய படிப்பு பாதியிலே நின்று. இப்படி ஆகும்னு சரோஜாதேவிக்கு தெரியாது. சரோஜாதேவிக்கு ஒரு அம்மா, ஒரு அக்கா. அந்த அக்கா தான் குடும்பத்தை தையல் மிஷின் ஓட்டி துணிகளை தைத்து காப்பாத்துறவங்க. அந்த அக்கா விஜயகுமாரி. அந்த அவங்களும் பேரழகு, சரோஜாதேவியை விட பேரழகு. அவங்களுடைய நடிப்பு அதை விட ரொம்ப அமர்க்கலாம். அவங்க வந்து தங்கைக்காக உயிரே கொடுக்குறவங்க, தங்கையினுடைய நலனுக்காக வருத்திக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். அவங்க கிட்ட சோகமா இருக்கிற சரோஜாதேவிகிட்ட விஜயகுமாரி கேட்பாங்க, ஏன் சோகமா இருக்க, என்ன விஷயம், நேத்திலேருந்தே பாக்குறேன் அப்படின்னும் போது, இது மாதிரி எனக்கு ஒருத்தர் காதல் கடிதம் கொடுத்தாருக்கா, நான் வந்து பிரின்சிபால்கிட்ட மாட்டி விட்டுட்டேன் அப்படின்னாங்க. நல்லதுதான் செஞ்சேன், கரெக்ட் தான் அப்படின்னாங்க. இல்லைக்கா, அதனால அவர் படிப்பே போயிடுச்சு, அவர் படிப்பெல்லாம் பாழாகும்னு நான் நினைக்கவே இல்லை, அவர் என்ன கனவுகளோட அவர் படிக்கிறதுக்கு வந்தாரோ தெரியல அப்படின்னு சரோஜாதேவி சொல்லுவாங்க. இந்த மாதிரி லவ் லெட்டர்லாம் எழுதி கொடுக்குறவங்கலாம் என்னத்த கர்மத்தை நினைச்சிக்கிட்டு எதிர்காலத்தை நினைச்சிட்டு வரப்போறான், விடு விடு, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு விஜயகுமாரி சொல்லுவாங்க. ஆனால் இவங்களுக்குள்ளார ஒரு வருத்தம் இருக்கும். இதுக்கு இடையில என்ன செய்யறது ஏது செய்யறது, ஹாஸ்டல்ல இருந்து வெளியேற்றிட்டாங்களே, படிப்பும் பாதியிலே நின்றுச்சே அப்படின்னு ஒரு பார்க்ல வந்து உட்காருவார். அந்த பார்க்ல தான் இந்த படத்தினுடைய பல நகைச்சுவைக்கான ஆரம்ப காட்சிகள் அங்கிருந்து தான் உதயமாக்கியிருப்பார் ஸ்ரீதர் அவர்கள். அதாவது இந்த படத்தினுடைய ஹீரோ ஜெமினி கணேசனை கூட கை கால் அப்படின்ட்டுலாம் தனித்தனியாலாம் காமிச்சிருக்கிட்டு ஓப்பனிங் காமிச்சிருக்க மாட்டாரு. ஆனா படத்தினுடைய காமெடி நாயகனை அப்படித்தான் அவர் காமிச்சிருப்பார். அந்த பில்டப் அப்படி கையை நீட்டுவாரு, சீப்பு தருவாங்க, சீவார், பவுடர் தருவாங்க, பவுடரை கொட்டுவாங்க, இன்னும் கொஞ்சம் பவுடருன்னு கேட்பாரு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் பவுடருன்னு கேட்பாரு, இன்னும் கொஞ்சம் பவுடருன்னு கேட்பாரு, அதுக்கப்புறம் அந்த பவுடரெல்லாம் போடுவார். அதுக்கப்புறம் சட்டையை கொண்டு வந்து தருவாங்க, அதை போடுவாங்க. அப்படியே ஜம்முன்னு வந்து நிற்பாரு. பார்த்தா KA Thangavelu, Dhanal Thangavelu sir. அவர் வந்து நின்னோன்னே அவங்க மனைவி, அவங்க சரோஜா, அவங்க தான் மனைவி. அவங்க வந்து இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு காஃபி ஃப்ளாஸ்கில் காஃபி, டிஃபன் கேரியரில் சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து போயிட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. அவர் சைக்கிள் எடுத்துகிட்டு வருவார். ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில் ஏதோ வேலைக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சாக்க சல்லுன்னு நேராக வந்து பார்க்கில் நிப்பாட்டுவார். சைக்கிளை ஸ்டாண்டை போடுவார். பார்க்கில் அந்த பெஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டு சீட்டு விளையாடுறதுக்கு உண்டான தோரணையிலோட உட்காந்துருவார். அந்த இடத்துல தான் இப்போ அதே பெஞ்சில் இருக்கிற ஜெமினி கணேசனை பார்ப்பாங்க. ஜெமினி கணேசனும் அவரும் ஒன்றா ஒரு காலத்தில் படித்தவங்க. டேய் என்னடா இது அப்படின்னு சொன்ன உடனே இந்த மாதிரி, டேய் எனக்கு எங்கேயாவது வேலை வாங்கி கொடுறா அப்படின்னு. டேய் நானே வேலை இல்லாமல் ஒரு பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன்டான். அப்போ என்ன காஃபி ஃப்ளாஸ்க்கு அதெல்லாம் என்ன அப்படின்னாக்கா, அவன் இது மாதிரி பொண்ணு வேலை பார்த்தா தான் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டானுங்க. நான் வந்து 1000 பொய் சொல்லி தானே கல்யாணம் பண்ண சொன்னாங்க. நான் ஒரே ஒரு பொய் தான் சொன்னேன். கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. நான் வேலைக்கு போகிற மாதிரி பாவலா பண்ணிட்டு நான் கிளம்பி வந்துடுறது. மத்தியானம் வரைக்கும் சீட்டு, அப்புறம் சாப்பாடு அப்படின்னு உடனே ஜெமினி சொல்லுவார். அப்புறம் ஒரு தூக்கம், அதுக்கப்புறம் காஃபி டிஃபனு, அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறது, அப்புறம் படுக்க, என்னடா பொழப்பு இது உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவார் அவரு. இப்படி ரெண்டு பேரும் கலாச்சிட்டு இருப்பாங்க. எனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுறாங்க. டேய் நானும் இங்கே என்கிட்ட போய் கேட்குறியாடா நீனு, நானும் வேலைக்கு போகிறேன். நேற்று கூட பாடுறா, போன வாரத்தில் ஒரு டீ கம்பெனிக்கு வேலைக்கு போயிருந்தேன். அவன் நல்லா படிச்சிருக்கியா, என்ன மார்க் எடுத்திருக்க, எத்தனை கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா செகண்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கியான்லாம் கேட்கணும். அவன் என்னடானாக்கா ஹாக்கி விளையாட தெரியுமா, டென்னிஸ் விளையாட தெரியுமா, ஹை ஜம்ப் தாண்டுவியா, லாங் ஜம்ப் தாண்டுவியான்லாம் கேட்கறான்டா அவன். இவன் எதுக்குடா ஆள் எடுக்கிறான், ராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறான். டே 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 நான் ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் எல்லாத்துலேயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணியிருக்கேன்டா, ஃபர்ஸ்ட் இது எடுத்திருக்கேன்டா நான், அதனால எனக்கு அந்த வேலை கிடைக்கும்னு நினைக்கிறேன்டா அப்படிங்கிற. சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கம்பெனி கூட்டிட்டு போனாக்க 300 ரூபாய் சம்பளத்துல ஜெமினிக்கு வேலை கிடைச்சிடும். இப்ப தங்கறதுக்கு இடம் வேணும், வா என் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் நேரா ஸ்டைலா தன்னுடைய மனைவிட்ட, தங்கவேலு இந்த பேரு இவன் என் ஃப்ரெண்டு பாஸ்கர்னு பேரு, பார்த்தா வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தான், நம்ம கம்பெனிலேயே எனக்கு அசிஸ்டண்ட்டா போட்டு வேலைக்கு அவனை உடனடியாக சேர்த்து விட்டேன் நான். தங்கறதுக்கு இடம் இல்லை, நம்ம வீடு இருக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டேன் நான். டேய் என்னடா பாருமே உண்மையை கூட சொல்ல விட மாட்டேன்றான். இந்த மாதிரி இந்த டைலாக படம் ஃபுல்லா சொல்லிட்டே இருப்பார் தங்கவேலு சார். தங்கவேலு சார் படங்கள்ல நிறைய அதை பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். அது பயங்கர ஹிட் ஆயிடும். என்னவன் உண்மையை கூட சொல்ல விட மாட்டேன்றான், என்ன இவன் பாராட்ட கூட விட மாட்டேன்றான், என்ன இவன் நிஜம் சொல்ல மாட்டேன்றான் அப்படி இப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். படத்துல இதெல்லாமே பெரிய காமெடியா பேசப்பட்ட விஷயங்கள்.